Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பில் multipurpose health worker, radiographer, lab technician இப்படி பல்வேறு பதவிகளுக்கான வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேலைகளுக்கு குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சவங்களிருந்து டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவிகள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதற்கான தகுதிகள் என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை தான் இந்த வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன, அதற்கான மாத சம்பளம், வேகன்சி என்ன, எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதவி ஐடி கோஆர்டினேட்டர். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் பண்ணிக்கலாம், communication, information technology, computer science, okay, BSc computer science, BCA or equivalent. So இதெல்லாமே உங்களுக்கான கல்வி தகுதி. அல்லது diploma in IT computer from recognised institute. So இந்த கல்வி தகுதி முடிச்சிருந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 21,000. ஸோ அடுத்த பதவி district programme cum administrative assistant, மாவட்ட நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர். ஸோ இவங்க வந்து டிகிரி படிச்சிருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது managing office and providing support of health programme, national rural health mission. So இதிலலாம் வந்து இது மாதிரியான திட்டங்களில் ஒரு வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும். ஸோ இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 1, மாத சம்பளம் 12,000. ஸோ இந்த பதவிக்கு 45 வயதுக்கு உட்பட்டு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி mid level health provider. So இவங்க வந்து ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 18,000. ஸோ அடுத்த பதவி பல்நோக்கு சுகாதார பணியாளர். ஸோ இவங்க வந்து +2 படிச்சிருக்கணும். அதுபோக தமிழில் வந்து 10th ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2 வருட multipurpose health worker, health inspector, sanitary inspector course. So இதில் ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 3, மாத சம்பளம் 14,000. ஸோ அடுத்த பதவி நுண்கதிர்வீச்சாளர், அதாவது ரேடியோகிராஃபர். இவங்க வந்து பிஎஸ்சி ரேடியோகிராஃபி பண்ணியிருக்கணும். இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 2, மாத சம்பளம் 13,300. ஸோ அடுத்த பதவி ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர், அதாவது லேப் டெக்னீஷியன். ஸோ இவங்க வந்து +2 பாஸ் பண்ணியிருக்கணும். Certificate in medical laboratory technology 1 year course பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 3, மாத சம்பளம் 13,000.
அடுத்து மருத்துவமனை பணியாளர். இவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். ஸோ எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது குறைந்தபட்ச கல்வி தகுதி. நீங்கள் ஒரு எயித்து படிச்சிருக்கீங்க, 10th படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இன்றைக்கி விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1, மாத சம்பளம் 8500. ஸோ அடுத்து துப்புரவு பணியாளர். அவங்களும் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1, மாத சம்பளம் 8500. அடுத்து வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். இவங்களும் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8500, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. ஸோ இந்த வேலைக்கான முக்கியமான நிபந்தனைகள் பார்க்கலாம். இது வந்து ஒரு டெம்பரரி பேசிஸான ஒர்க்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அண்டர்டேக்கிங் ஒன்று கொடுக்கணும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த வேலை கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய தயாராக இருக்கீங்க அப்படின்ற ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். ஸோ இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்துலாம். நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள். ஸோ இந்த முகவரிக்கு, அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் 631 501 அந்த பின்கோடு எண். ஸோ இந்த முகவரிக்கு நம்ம வந்து கடைசி தேதி வந்து அனுப்ப வேண்டியது 26/12/2023 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் நேரில் கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம், அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கூடிய முக்கியமான தகவல் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.